வணக்கம் வணக்கம். பதிவு தேதி 09-08-2025. தனது குழந்தைகளை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணை உச்ச நீதிமன்றம் விடுவித்தது. சாட்சியம் நம்பகத்தன்மையற்றது, அதை வதந்தி ஆதாரமாக கருதலாம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பு நாள் 06-08-2025. வழக்கினுடைய விவரம் பார்க்கலாம். சாட்சியம் நம்பகத்தன்மையற்றது, அதை வதந்தி ஆதாரமாக கருதலாம். தனது குழந்தைகளை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட பெண்ணை உச்ச நீதிமன்றம் விடுவித்தது. மாண்புமிகு நீதி அரசர்களின் புதிய தீர்ப்புகள் 06-08-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. ஐபிசி பிரிவு 302-ன் கீழ் தண்டனைக்குரிய குற்றத்திற்காக மேல்முறையீட்டாளரை குற்றவாளி என அறிவித்த குற்றவியல் மேல்முறையீட்டில் சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. தனது குழந்தைகளை கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பெண்ணை அந்த குற்றச்சாட்டுகளை சுமத்திய கடை உரிமையாளரின் சாட்சியம் நம்பகத்தன்மையற்றது என்று கண்டறிந்து உச்சநீதிமன்றம் அவரை விடுவித்துள்ளது. அவரது சாட்சியை வதந்தியான ஆதாரமாக கருதலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்திய தண்டனை சட்டம் 1860 ஐபிசி பிரிவு 302-ன் கீழ் தண்டனைக்குரிய குற்றத்திற்காக மேல்முறையீட்டாளரை குற்றவாளி என அறிவித்து அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து குற்றவியல் மேல்முறையீட்டில் சத்தீஸ்கர் உயர்நீதிமன்றத்தின் டிவிஷன் பெஞ்ச் அளித்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்திய தலைமை நீதிபதி BR Gavai மற்றும் நீதிபதி K. Vinod சந்திரன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் PW2 இன் சாட்சியத்தை தவிர தற்போதைய மேல்முறையீட்டாளரை கேள்விக்குரிய குற்றத்துடன் இணைக்க எதுவும் இல்லை. மேல்முறையீட்டாளர் புஜாரி தலாபை நோக்கிச் செல்வதையும் ஏரியில் மிதக்கும் குழந்தைகளை பார்த்ததாக கூறப்படும் ரிக்ஷா இழுப்பவரை அரசு தரப்பு விசாரிக்கவில்லை. PW2 இன் சாட்சியம் அதிகபட்ச நம்பகத்தன்மையற்றதாக இருந்தால் அதை வதந்தி ஆதாரமாக கருதலாம் என்று கூறியது. மேல்முறையீட்டாளர் சார்பாக AOR Nanita சர்மாவும் பிரதிவாதி சார்பாக வழக்கறிஞர் பிரேர்ணா தால் ஆஜரானார். உண்மை பின்னணி: பீட்டல் கியோஸ்க் கடையின் உரிமையாளரான சந்தோஷ்குமார் பாண்டே PW2 மேல்முறையீட்டாளர் தனது இரண்டு குழந்தைகளுடன் 2 வயது மகன் மற்றும் 4 மாத மகள் ஒரு நீர்நிலையை நோக்கி செல்வதை கண்டதாக அரசு தரப்பு வழக்கு தொடர்ந்தது. மேல்முறையீட்டாளர் குழந்தைகளை ஒழுங்கற்ற நிலையில் அழைத்துச் செல்வதை கவனித்த அவர் சந்தேகப்பட்டார். அருகில் உள்ள ரிக்ஷாக்காரர் ஒருவர் இரண்டு குழந்தைகள் நீர்நிலையில் மிதப்பதாக கூறினார். அதன் பிறகு கடை உரிமையாளர் மேல்முறையீட்டாளர் ரயில் தண்டவாளத்தை நோக்கி செல்வதை கண்டார். மேல்முறையீட்டாளரை நோக்கி ஒரு ரயில் வருவதை கண்டார். ஆனால் எப்படியோ அவளை ரயில் தண்டவாளத்திலிருந்து இழுத்துச் செல்ல முடிந்தது.
தனது குழந்தைகளை கொன்றதற்கான காரணம் அவர் தனது கணவருடன் சண்டையிட்டதே ஆகும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டது. விசாரணை நீதிமன்றம் இந்திய தண்டனை சட்டத்தின் பிரிவு 302-ன் கீழ் தண்டனைக்குரிய குற்றத்திற்காக மேல்முறையீட்டாளரை குற்றவாளி என தீர்ப்பளித்தது. அதே நாளில் ஒரு தனி விசாரணையில் விசாரணை நீதிமன்றம் மேல்முறையீட்டாளருக்கு ஆயுள் தண்டனை விதித்தது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான மேல்முறையீட்டாளர் உயர்நீதிமன்றத்தில் குற்றவியல் மேல்முறையீட்டை நாடினார். ஆனால் அது தள்ளுபடி செய்யப்பட்டது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளானதால் சிறப்பு விடுப்பு மனு தாக்கல் செய்யப்பட்டு மேல்முறையீட்டாளருக்கு இந்த விஷயத்தில் அனுமதி வழங்கப்பட்டது. மேல்முறையீட்டாளர் இடைக்கால ஜாமீனில் விடுவிக்கவும் உத்தரவிடப்பட்டது. பகுத்தறிவு. ஆரம்பத்தில் வழக்கு சூழ்நிலை ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டது என்று பெஞ்ச் குறிப்பிட்டது. உரிமையாளரின் சாட்சியங்களை ஆராய்ந்ததில் விசாரணை தலைமை விசாரணையில் அவர் அளித்த அறிக்கை அவரது தனது போலீஸ் அறிக்கையில் கூறியதை விட முழுமையான முன்னேற்றத்தை கொண்டிருந்தது கண்டறியப்பட்டது. நீதிமன்றத்தில் அவர் கூறியது ஏதுவாக இருந்தாலும் அது அவரது போலீஸ் அறிக்கையில் இடம்பெறவில்லை. PW 2இன் குறுக்கு விசாரணையை ஆய்வு செய்வது அவர் தனது தலைமை தேர்வில் தனது வழக்கை முழுமையாக மேம்படுத்தியுள்ளார் என்பதை வெளிப்படுத்தும். பிரிவு 161 குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் தனது அறிக்கையில் இடம்பெறாததை அவர் கூறியுள்ளார். எனவே அவரது சாட்சியம் முற்றிலும் முரண்பாடானது, எனவே முற்றிலும் தகுதியற்றது என்று அது கூறியது. இந்த விஷயத்தை பொறுத்தவரை விசாரணை நீதிமன்றத்தால் பதிவு செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தால் உறுதிப்படுத்தப்பட்ட தண்டனை முற்றிலும் யூகங்கள் மற்றும் ஊகங்களை அடிப்படையாக கொண்டது என்று நாங்கள் கருதுகிறோம். மேல்முறையீட்டாளரின் தண்டனை சட்டத்தில் நிலைத்திருக்காது என்று நாங்கள் கருதுகிறோம் என்று பெஞ்ச் கூறியது. இவ்வாறு மேல்முறையீட்டை அனுமதித்த பெஞ்ச் மேல்முறையீட்டாளருக்கு எதிராக சுமத்தப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்து அவரை விடுவித்தது. வழக்கில் காணப்பட்டுள்ள ஐபிசி பிரிவு 302 முக்கிய குறிப்புகள். இது கொலை குற்றத்திற்கான தண்டனையை வரையறுக்கிறது. தண்டனை மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையாக இருக்கலாம். அதோடு அபராதமும் விதிக்கப்படலாம். கடுமை. இது ஐபிசியின் மிக கடுமையான பிரிவுகளில் ஒன்றாகும். இது கொலை குற்றத்தின் கடுமையை பிரதிபலிக்கிறது. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.